அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டில் தெய்வ கடாட்சம் நிறைந்திருக்க கூடிய ஒரு இடமாகத்தான் பூஜை அறையை நம்ம வச்சுருக்கோம். அப்படி பூஜை அறையில் எந்தெந்த பொருட்களை வைக்க வேணும், எந்தெந்த பொருட்கள் கட்டாயம் நீங்கள் பூஜை அறையில் இதை வச்சுருந்தா கட்டாயம் எடுத்து விடுங்க. இது உங்களுடைய தெய்வத்தின் அருளை குறைக்கும்னு சொல்லலாம். அப்படி என்னென்ன பொருள்கள் நீங்கள் வைக்கக்கூடாது என்பதை பற்றிய தெளிவான பதிவினை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவினை தெரிஞ்சு கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடு கட்டும்போது வாஸ்து சாஸ்திரத்தின்படி தான் முறைப்படி ஒவ்வொன்றையும் அமைத்து நாம் வீடு கட்டுவோம். பூஜை அறையை அப்படி தான் அமைக்கணுமா? இந்த பூஜை அறையை எப்படி பராமரிக்கிறோம் என்பதை பொறுத்து தான் நம்ம வீட்டிலுடைய மகாலட்சுமியின் அருள் நிறைந்திருக்கும்னு சொல்லப்படுது. சில கோவில்களுக்கு சென்று விட்டு வரும்போது அந்த தெய்வத்தினுடைய படத்தை வீட்டிற்கு வாங்கி கொண்டு போகலாமா, அல்லது அப்படி வீட்டிற்கு வாங்கி கொண்டு போனோம்னா தீய பலன்கள் ஏற்பட்டு விடுமோ என்னும் பயம் மனதுக்குள்ள நிலவுது. அது பற்றிய ஒரு தெளிவான பதிவினை நம்ம பார்க்கலாம். நாம் பொதுவாக வாடகை வீட்டில் இருந்தாலும் சரி, சொந்த வீட்டில் இருந்தாலும் நாம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் தெய்வத்துக்குன்னு ஒரு சரிய தனி இடத்தை ஒதுக்கணுமா. தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டும்தான் வாழ்வில் அனைத்து நலன்களையும் நம்மளால் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளை பார்த்தோன்னா சிறிய வீடுகளிலும் இருப்பவங்களுக்கு இப்படிப்பட்ட பூஜை அறையை அமைக்க வாய்ப்பு இருக்காதுன்னே சொல்லலாம். சிறிது இடத்தை மட்டுமாவது வழிபாட்டிற்கு ஒதுக்கி வைத்து கொள்ளுங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலும் எந்தெந்த சுவாமி படங்களை வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் பல சந்தேகங்கள் இருக்குதுன்னே சொல்லலாம். பூஜை அறையை பராமரிப்பில் பார்க்கலாம். பூஜை அறையை அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்கு ஒதுக்கி இருக்கும் இடத்தை தான் நாம் பயன்படுத்தி கொள்ளணும். இடம் பார்த்தோம்னா சிறியதோ இல்லை பெரிதாக இருந்தாலும் அந்த இடம் எப்பொழுதுமே சுத்தமாக வச்சுக்கணும், நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்கணுமா. சுவாமி படங்களை பூஜை அறையில கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி தான் வைக்கணும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைத்து பூஜையை செய்து பாருங்கள். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையில அல்லது சுவாமி படங்களுடன் சேர்த்து வைக்கக்கூடாது. இறந்தவர்களின் படத்திற்கு தனியான இடத்தை ஒதுக்கி வைத்து வழிபடுங்கள். பூஜை அறையில சுவாமியின் படத்தை மட்டும்தான் வைத்து வழிபட வேண்டும். நம் முன்னோர்கள் வைத்து வழிபட்ட படங்கள் இருந்துச்சுன்னா அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நாமும் வழிபட பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்களை அல்லது சிலைகள் இருந்துச்சுன்னா வீட்டில் வழிபடக்கூடாதுன்னு சொல்றாங்க.
சிலைகளை எப்படி வழிபடுவது வீட்டினுடைய பூஜை அறையில பார்க்கலாம். சிலைகளை வைத்து பூஜை அறையில வழிபடுவீங்களாக இருந்தீங்கன்னா அந்த சிலையை சிறியதாக இருக்கணும். தினமுமே அந்த சிலைக்குன்னு அபிஷேகம், அலங்காரமும் ஆராதனை செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் மட்டுமே சிலைகளை வைத்து பூஜை அறையில வழிபடுங்க. ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு நீங்க சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்து கொண்டாலே தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கணும்னு நினைக்காதீங்க. தெய்வத்திற்குரிய மந்திரம் பாதகியங்களை தொடர்ந்து பாராயணம் செய்து கொண்டு இருந்தால் மட்டுமே அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்டு தெய்வமும் இந்த படத்திற்கு உருமாறி எந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்குமா, தெய்வ படத்திற்கு உருமா ஏறிய அந்த தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும்னு சொல்லப்படுது. அனைத்து சுவாமி படங்களையுமே வைக்க வேண்டும் என்பதற்காக இடத்தை அடைத்தது போல சுவாமி படங்களையே வைக்காதீங்க. ஒரே படத்தின் மீது மற்ற படங்கள் சொருகி வைப்பதும் கூடாதான். வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் பார்த்தோம்னா தெளிவாக தெரியும்படிதான் சுவாமி படங்களை வைக்கணும். வீட்டில் வைக்க வேண்டிய சுவாமி படங்கள் என்னென்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புதிதாக வீட்டிற்கு குடியேற போறீங்கனாலும் வீட்டின் கிரகப்பிரவேசம் செய்ய போறீங்கன்னா இருந்தீங்கன்னா கேட்டால் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும் படம் ஒன்றை கொடுப்பாங்க. நடுவில் பார்த்தோம்னா விநாயகர், இரு பக்கங்களிலும் சரஸ்வதி லட்சுமியும், அவர்களுக்கு அருகில ஒரு புறம் பார்த்தோம்னா திருப்பதி பெருமாளும் மற்றொரு புறத்துல முருகப்பெருமான் இருப்பது போல இருக்குமா. இந்த படத்தை வீட்டில வைத்து வழிபாடு செய்யலாம். விநாயகர் வினைகளையும் தடைகளையும் விளக்குபவராக இருக்கிறாரு. சரஸ்வதி தேவி பார்த்தோம்னா அறிவு, ஞானம், கலைகளெல்லாம் தேர்ச்சி ஆகியவற்றை கொடுப்பவர். மகாலட்சுமி வீட்டின் செல்வ வளங்களை கொடுக்கக்கூடியவளாக இருக்கிறாங்க. திருப்பதி பெருமாள் குடும்ப ஒற்றுமை தரக்கூடியவர். மகிழ்ச்சி செல்வத்திற்கும் உயர்விற்கும் காரணமாக இருக்கக்கூடியவர் தான் திருப்பதி பெருமாள். கையில வேலுடன் இருக்கும் முருகப்பெருமான் நமக்கு எந்த பிரச்சனை என்றாலுமே யாம் இருக்க பயமேன் என ஓடி வந்து அருள் செய்யக்கூடியவர், வெற்றிகளை தரக்கூடியவரும் முருக கடவுள். இவை அத்தனை பலங்களும் ஒன்று சேர கிடைக்கச் செய்யும் அந்த சுவாமி படங்களை வீட்டில் வைத்து வணங்குவது சிறப்பாக சொல்லப்படுது. அம்மன், சிவன் போன்ற தெய்வங்களின் இஷ்ட தெய்வங்களாக இருந்துச்சுன்னா அந்த தெய்வ படங்களையும் வீடுகளை வைத்து வழிபடுங்க. திருப்பதி பெருமாள் படங்களை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் நல்லதாக சொல்லப்படுது. நமக்கு நம்ம பார்த்தோம்னா பூஜை அறையில எந்த சுவாமி படங்களை எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்பதை தெரிஞ்சு கொண்டோம். இனி பூஜை அறையில இப்படி வழிபடவே கூடாதுன்னு சொல்றாங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோம்னா நவகிரகங்களுடைய படங்களை வீடுகளை வைத்து வழிபடவே கூடாதான். நவகிரக தோஷம் இருந்தால அந்த கிரகத்திற்குரிய தெய்வத்தை வழிபட்டு வரலாம். நவகிரகங்கள் படங்களை வாங்கி வைத்து வழிபடுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். காளி, பிரித்ரிங்கா தேவி, நரசிம்மர் போன்ற உக்கிர தெய்வங்களுடைய படங்களை வீடுகளில் வைத்து வழிபடக்கூடாதா? இந்த தெய்வங்கள் உக்கிர வடிவம் கொண்டதற்கு காரணமே தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பதற்காக மட்டுமே. இந்த தெய்வங்களின் உருவங்களை வீட்டில் வைத்து வழிபடலாம். எந்த தெய்வத்தினுடைய படம் வீட்டில் இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, குல தெய்வத்தின் படம் நிச்சயம் வீட்டில் இருக்கணும்னு சொல்றாங்க. தெய்வத்தினுடைய படத்துக்கு பார்த்தோம்னா நம்ம தினமுமே வீட்டில் பூ போட்டும் கற்பூரம் காட்டியும் அல்லது ஏதாவது முடிந்தால் ஒரு நெய்வேத்தியத்தை படைத்து வழிபடுவது குடும்ப நலனை சிறக்க செய்யுமாம். யாத்திரங்கள் வீட்டில் வழிபடலாமா? அந்த யாத்திரத்தில் அடைக்கப்பட்டுள்ள தெய்வத்திற்கு எவ்வளவுதான் தினமுமே மந்திர ஜபம் செய்து வழிபட்டு வந்தாலுமே 12 ஆண்டுகள் மட்டுமே சக்தி இருக்குமா? பிறகு அது சாதாரண தகடாக மாறிவிடும் சொல்றாங்க. அப்படி மாறிய பிறகு ஏதாவது துர்சக்தி வீட்டில் இருந்தால் அதை ஈர்த்து வைத்து கொள்ளும். நல்ல சக்தியை பூஜை செய்வதற்கு பதிலாக துர்சக்தியை பூஜை செய்யும் நிலை ஏற்பட்டுவிடும். இதனால முடிந்தவரையே யாத்திரங்களை பூஜை அறைகளை வைத்து வழிபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. அறை எவ்வளவு முக்கியமோ வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூஜை அறை அமைந்திருக்கும் இடமும் முக்கியமாக சொல்லப்படுது. அப்படி எந்த திசையில பூஜை அறையை அமைக்கணும்னு நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். வடகிழக்கு திசை தான் பூஜை அறைக்கான சிறந்த திசையாக சொல்றாங்க. எதனாலனா சிவனுடைய இடமாக சொல்லப்படுவதால் அந்த இடம் மங்களகரமானதாக இருக்குமா. அதை தொடர்ந்து பார்த்தோம்னா கிழக்கு அல்லது வடக்கு திசை சொல்றாங்க. தென் திசையில நோக்கி உள்ள பூஜை அறைக்கான வாஸ்து மங்களகரமானதாகவும் கருதப்படுது. பூஜை அறையை படிக்கட்டுகளுக்கு அடியிலோ அல்லது கழிவறைக்கு அருகிலோ அமைக்கக்கூடாதாம். இந்த இடங்களை அமங்கலமாக சொல்றாங்க. தரைத்தளத்துல அல்லது உயரமான தளத்துல பூஜை அறை அமைக்கப்படாததை உறுதி செய்து கொள்ளுங்கள். வாஸ்துப்படி பூஜை அறை இவை சிறந்த இடங்களாக கருதப்படுவதில்லை. பூஜை அறை வாஸ்துப்படி நேர்மறை அதிர்வுகளுக்காக பூஜை அறையில பிரமிட் வடிவிலான கூரைகள் பரிந்துரைக்கப்படுது. பூஜை அறை வாஸ்துவின்படி கிழக்கு பார்த்து இருக்கும் வீடுகளை பூஜை அறை பார்த்தோம்னா தெற்கு அல்லது கிழக்கு மூலையில இருக்கணுமா. விதமான பொருட்களையும் மற்ற பூஜை பொருட்கள் தவிர வேறு எந்த பொருளையும் நீங்க பூஜை அறையில வைத்து பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள். அது எதிர்மறையான ஆற்றலை ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. பூஜை அறையில கட்டாயமாக இருக்க வேண்டிய பொருட்கள்ல முதலாவதாக சொல்லப்படுவது விளக்கு தான். வீட்டில எவ்வளவு விலை உயர்ந்த விளக்குகள் இருந்தாலும் கூட ஒரே ஒரு அகல் விளக்காவது இருக்கணுமா. அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றுவது சிறப்பாக சொல்லப்படுது. தினமும் ஏற்ற முடியலைன்னா வெள்ளிக்கிழமையாவது நெய் தீபம் ஏற்ற வேண்டுமா. வீட்டினுடைய பூஜை அறையில காலை மாலை இருவேளையுமே விளக்கேற்ற வேண்டும். வீட்டின் உள்ள இருளை மட்டுமின்றி மனதின் இருளையும் போக்கி ஞானத்தை தரக்கூடியதாக சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தோம்னா ஊதுபத்தி. வீட்டினுடைய பூஜை அறையில எப்போதுமே ஊதுபத்தி, சாம்பிராணி ஆகியவற்றை நறுமணங்கள் இருந்து கொண்டே இருக்கணுமா. இது வீட்டில் உள்ள தீய சக்திகளையும் எதிர்மறை ஆற்றல்களையும் தேவையற்ற வாசனைகளையும் துரத்துதுன்னு சொல்லப்படுது. அடுத்து பார்த்தோம்னா மணி. வீட்டினுடைய பூஜை செய்வதற்கான மணி கண்டிப்பாக இருக்கணும். புனிதமான சூழ்நிலையை ஏற்படுத்துகிறது. மணியிலிருந்து வெளிப்படும் ஒளியும் நம்முடைய காதுகள் வழியாக சென்று உடலில் உள்ள எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி நேர்மறை ஆற்றல்களை கொண்டு வருமாம். தெய்வீக அதிர்வலைகளை வீடு முழுவதும் பரவ செய்யுமாம் மணி. பூஜையின் போது கட்டாயமாக மணியினை பயன்படுத்தணும். அடுத்ததாக பார்த்தோம்னா தீர்த்தம். பூஜை அறையில தாமிரம் அல்லது செம்பினால் ஆன சிறிய பாத்திரத்துல கங்கை நீர் போன்ற புனித நதிகளினுடைய தீர்த்தம் வைத்திருக்கணுமா. இதுல தெய்வீக தன்மையும் சுபிட்சத்தையும் நிறைந்திருக்க செய்யும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம உற்சாக நியூஸ் சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.